இன்றைக்கும் ரெண்டு கதைகள் தான். ரெண்டுமே நல்ல சுவாரஸ்யமான கருத்துள்ள கதைகள் தான். கதையை தொடர்ந்து கடைசி முடிய கேளுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கோவில் திருவிழா நெருங்கிட்டு இருந்த சமயம் கடவுளுக்கும் ஒரு ஆசை வந்துச்சு. நாம ஏன் மனுஷங்களோட வீட்டுக்கு போய் திருவிழாவை கொண்டாடக்கூடாது? திருவிழான்னா அனைத்து வீடுகள்லையுமே விதவிதமா சமைப்பாங்க. முதல் படையலை எனக்கு போட்டுட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. நிஜமாவே பண்டிகையின் போது அவங்க வீட்டுக்கு போய் அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டு வந்தா என்ன அப்படிங்கிற ஆசையும் வந்துச்சாம். ஆசையோடு எதிர்பார்த்த திருவிழா நாளும் வந்துச்சு. பார்வதி கிட்ட சொல்லாம போவோம், இது பத்தி சொன்னா கூடவே வரேன்னு அடம் பிடிப்பாங்க அப்படின்னு நினைச்ச கடவுளும் மனுஷனா மாதிரி பூலோகத்துல இருக்கிற அந்த கிராமத்துக்கும் வந்தாராம். கிராமமே திருவிழா கோலம் போட்டிருந்துச்சு. ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாம அவங்க அவங்க வசதிக்கேற்ப விழாவை கொண்டாடிட்டு இருந்தாங்களாம். நிறைய வீடுகள் இருந்தாலும் கோயிலுக்கு பக்கத்திலேயே பெரிய பணக்காரரோட வீடும் இருந்துச்சாம். அடடா, நம்மளோட சிறந்த பக்தன் எப்பொழுதுமே என்னோட பேரை உச்சரிச்சுட்டே இருப்பான். என்னோட பேரை சொல்லி நிறைய தானம் தர்மங்களும் செய்யறான். கடவுளே உன்னோட கடைக்கண் பார்வை என் மேல பட்டு விடக்கூடாதா அப்படின்னு ஏங்குறவன் அவன். அவன் வீட்டுக்கு முதல்ல போவோம் அப்படின்னு நினைச்ச கடவுளும் அந்த பணக்காரரோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னாராம். வீட்டுக்கு முன்னாடி பெரிய கேட் இருந்துச்சு. அந்த கேட்லயே வாட்ச்மேனும் இருந்தாராம். கடவுளை பார்த்ததுமே யாரையா நீ அப்படின்னு கேட்க, நான் தான் கடவுள், உன்னோட முதலாளியை பார்க்க வந்திருக்கிறேன். கேட் ஐ திறந்து உள்ள விடுப்பா அப்படின்னு சொன்னாராம் கடவுள். கடவுளா நீயா, பேரே கடவுளா அப்படின்ற மேலையும் கீழையும் பார்த்தானாம் காவலாளி. போ போ, முதலாளியை எல்லாம் பார்க்க முடியாது, இன்னைக்கு யாரு வந்தாலும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாராம். இப்படி ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்தத முதலாளியும் மாடியிலிருந்து பார்த்தாராம். யாருப்பா, என்ன பிரச்சனைங்க அப்படின்னு காவலாளிகிட்ட கேட்டாராம் சத்தமா. யாரோ கடவுளாம் முதலாளி, உங்களை பார்த்தே ஆகணுமாமா, எவ்வளவு சொல்லியும் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னாராம் காவலாளியும். கடவுளா, பேரை பாரு, அப்படியெல்லாம் யாருமே எனக்கு தெரியாது, உள்ள அனுப்பாத, ஏதாச்சும் பைத்தியக்காரனாக்கி இது இருக்க போறான், விரட்டி அடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாராம். கேட்டியா என்னோட முதலாளி சொன்னத, என் வேலையே போயிரும் போல இருக்குது, போப்பா இங்கிருந்து காலங்கார்த்தால, அதுவும் நல்ல நாள் அதுவுமா அப்படின்னு சொல்லி காவலாளியும் விரட்டி அடிச்சானாம். கடவுளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு தடவை என்னையும் பாரேன் அப்படின்னு சொல்லி வேண்டாம். அவன் கண்ணு முன்னாடி போய் நின்னு நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றேன், என்னை கரேடுக்குள்ள கூட விட மாட்டேங்கிறாங்க, இந்த வீடு வேண்டாம், வேற வீட்டுக்கு போலாம். மனுஷ ரூபத்துல வந்ததுனால ஒருவேளை இவனுக்கு அடையாளம் தெரியலையோ என்னமோ, மனித ரூபம் வேண்டாம், கடவுள் ரூபத்திலே அடுத்த வீட்டுக்கும் போவோம் அப்படின்னு நினைச்ச கடவுளும் அடுத்த கணமே கடவுளாகவே ரூபம் எடுத்து பக்கத்து வீட்டுக்கும் போனாராம். பக்கத்து வீட்டுக்காரனும் சிவபெருமானை பார்த்த உடனே வாசற்கதவை இழுத்து சட்டுன்னு சாத்திட்டாராம்.
மூஞ்சிலேயே அடிச்ச மாதிரி இருந்துச்சு கடவுளுக்கும். நேத்துக்கு தான் 5 ரூபா போட்டேன், இன்னைக்கும் கேப்பியா? பிச்சை எடுக்கிறதுக்கு உனக்கு எந்த வேஷமும் கிடைக்கலையா? கடவுள் வேஷம் தான் கிடைச்சதா? கடவுள் வேஷம் போட்டு பிச்சை எடுக்க வந்துட்டானுங்க. கடவுளுக்கே கேவலம். வந்துடுறானுங்க, நல்ல நாள் அதுவுமா அப்படின்னு கத்திட்டு போயிட்டாராம். கடவுளோட முகம் வாடி போயிருச்சு. இருந்தாலும் யாராச்சும் தன்னை வீட்டுக்குள்ளார அழைக்க மாட்டாங்களா அப்படின்னு வீடு வீடா போனாராம். எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி போ அப்படின்னு விரட்டி அடிச்சிட்டாங்க. நான் தான் கடவுள், நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லியும், போடா கடவுள் வேஷம் போட்டுட்டு என்னத்தை திருட வந்தே, இனி ஊருக்குள்ள உன்ன நான் பார்க்க கூடாது அப்படின்னு அடிக்காத குறையா விரட்டி அடிச்சிட்டாங்க. எல்லா வீட்டுக்கும் போன கடவுள் கடைசியா ஊர் எல்லையில இருக்கிற ஒரு குடிசை வீட்டையும் பார்த்தாராம். இந்த குடிசை வீட்லயாவது என்ன உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கடவுளும் கடவுள் வேஷத்தை களைச்சிட்டு இளைஞன மாதிரி அந்த வீட்டுக்கு போனாராம். அந்த வீட்லயோ திருவிழாவிற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. சின்ன கோலம் மட்டுமே வீட்டுக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. கதவையும் தட்டினாராம். அது இதுவே இல்லை, வெறும் தட்டி வச்சு கட்டியிருந்தாங்க. தானா திறந்துக்குச்சு. வீட்டுக்குள்ளார 2 முதிய தம்பதிகள் இருந்தாங்க. இளைஞர் உருவத்துல வந்த கடவுளை பார்த்த சந்தோஷம் அவங்களுக்கு. வாப்பா வா, வீட்டுக்குள்ளே வா, ஊர் முழுக்க திருவிழா கொண்டாடிட்டு இருக்குது. நாங்க பரம ஏழைகள், எங்களுக்கு பிள்ளை குட்டியும் கிடையாது, திருவிழா கொண்டாடுறதுக்கு எங்க கிட்ட பணமும் இல்ல, எப்பவும் போல இன்னைக்கும் வடிச்ச கஞ்சிதான்ப்பா. இந்தா இந்த கஞ்சியை குடிச்சு பாரு அப்படின்னு ஆசையோட ஒரு டம்ளர்ல ஊத்த கொடுத்தாங்களாம். சாப்பிடுறேம்மா, சாப்பிடுறதுக்கு முன்னாடி நான் யாருன்னு முதல்ல சொல்றேனே, அப்புறமா உங்களோட கஞ்சியை குடிக்கிறேனே அப்படின்னு சொன்னாராம் கடவுள். இல்லப்பா, கஞ்சியை குடிச்சு முதல்ல உன்னோட பசியை ஆத்திக்கோ, அப்புறமா எதுவா இருந்தாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளோட வாயில கஞ்சியை ஊட்டி விட்டாங்களாம் அந்த பெரியம்மா. கஞ்சியா இருந்தாலும் அமிர்தமா இருந்துச்சு கடவுளுக்கு. ஒரு கிண்ணக்குவளை நிறைய அந்த வயசான தம்பதிகள் கொடுத்த கஞ்சியை குடிச்சு முடிச்சாராம் கடவுள். இப்பவாவது நான் யாருன்னு சொல்லட்டுமா அப்படின்னு அவங்க கிட்ட அனுமதி கேட்டுட்டு நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாராம். கடவுள் நினைச்சாரு, நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்ன உடனே இன்ப அதிர்ச்சிக்காலாகி 2 பேருமே காலில் விழுந்து கண்ணீர் விடுவாங்க அப்படின்னு நினைச்சாராம். ஆனா அவங்க 2 பேர்த்தோட முகத்துல எந்த சலனமும் இல்லை. தம்பி, எங்களுக்கு குழந்தைகள் கிடையாது, சொந்தங்களும் வயசானவங்க பாரம் அப்படின்னு நினைச்சு ஒதுக்கி வச்சுட்டாங்க. வயசானவங்க 2 பேர் குடிசையில இருக்கிறாங்களே, அவங்க உயிரோட இருக்கிறாங்களா செத்தாங்களா அப்படின்னு எட்டி பார்க்க கூட இந்த கிராமத்துல எந்த மனுஷனுக்கும் நேரம் இல்லை. திருவிழா நாள் எல்லா வீட்லயுமே சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. நாங்களும் இங்கே அனாதையா கேட்பாரர் இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சோம். இந்த நிலையில தான் நீயும் எங்க வீட்டுக்கு வந்தே, வீடு தேடி வந்த நீ எங்களுக்கு கடவுள் தான்பா அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கையெடுத்து கும்பிட்டாங்களாம் அந்த வயசான தம்பதிகள். கடவுளும் மனநிறைவோடு அந்த குடிசையிலிருந்து போயிட்டாராம்.
அவங்களுக்கும் கடைசி வரை தெரியாது வந்தது நிஜமான கடவுள் தான்ட்டு. முன்னொரு காலத்துல ஒரு நாடு ஒண்ணு இருந்துச்சாம். அந்த நாட்டை ஒரு மன்னர் நல்லாட்சி புரிஞ்சிடும் வந்தாராம். அந்த மன்னருக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அவர் தன்னோட அரண்மனைக்கு பக்கத்திலேயே கடவுளுக்காக பிரம்மாண்டமான ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். தன்னோட முக்கிய ஆலோசகரான அமைச்சரையும் கூப்பிட்டாராம். அவரிடம் தன்னோட விருப்பத்தையும் ரொம்ப தெளிவா சொன்னாராம். மன்னரோட எண்ணங்களையும் அவரோட ஆசைகளையும் புரிஞ்சு கொண்ட அமைச்சரும், அரசே, கோவில் கட்டுவதற்கு அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற இடம்தான் ரொம்ப வசதியான இடம். எனவே கட்டட வேலைகளை உடனே ஆரம்பிச்சிடலாம். நல்லதை செய்யணும் அப்படின்னு நம்மளோட மனசுல தோணும்னா உடனே செஞ்சு முடிச்சிடணும். இல்லைன்னா ஐயோ அந்த காரியத்தை அப்பவே செஞ்சு முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற எண்ணமே நம்மளோட மனசை கலங்கடிச்சிரும். அதனால நீங்க தாமதிக்காம கோவில் கட்டுற திருப்பணிகளை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாராம். மன்னரும் மறுநாளே கோவில் கட்டும் பணியினை தொடங்கினாராம். கோவில் கட்டும் பணியில ஏராளமான வேலையாட்களும் வேலை செஞ்சுட்டு வந்தாங்களாம். கோவிலும் நல்லபடியா கட்டி முடிச்சு குறிப்பிட்ட நாள்ல கோவில் கும்பாபிஷேகத்திற்கு ஏற்பாடும் செஞ்சாராம் மன்னர். அந்த விழாவிற்கு பக்கத்து நாட்டு மன்னர்கள் எல்லாருமே வரவழைக்கப்பட்டாங்களாம். உள்நாட்டு மக்கள், பக்கத்து நாட்டு மக்கள் அப்படின்னு எல்லாருமே பெரும் கூட்டமா அந்த திருவிழால கலந்துக்கிட்டாங்க. மன்னர் அந்த திருவிழாவின் போது ஏராளமானவர்களுக்கு தான தர்மங்களையும் செஞ்சாராம். மன்னரோட பக்தியையும் அவரோட நல்ல மனசையும் எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டாங்க. விழாவும் முடிஞ்சிருச்சு. விழா முடிஞ்ச பின்னரும் அந்த கோயில்ல தினந்தோறுமே ரெண்டு வேளையும் பூஜை செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிருந்தாராம் மன்னரும். தினமுமே காலையிலையும் மாலையிலையும் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில அந்த கோவில்ல பூஜைகளும் நடக்கும். அந்த பூஜையில மன்னரும் இருவேளையும் தவறாம கலந்துக்குவாராம். ஒரு நாள் மன்னர் வழக்கம் போல அரியணையில உட்கார்ந்துட்டு இருந்தாராம். அந்த நேரத்துல ஒருத்தர் அவசர அவசரமா மன்னரை பார்க்கணும் அப்படின்னு அரண்மனைக்கு வந்தாங்களாம். ஆனா காவலர்கள் அவரை உள்ள அனுமதிக்கவே இல்லை. அவரோ திரும்பி போற மாதிரி இல்ல. அவரும் வேக வேகமா அரண்மனைக்குள்ளார நுழையறதை பார்த்த உடனே காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்த பார்த்தாங்க. ஆனா அவரும் காவலர்களோட தடைகளையும் மீறி வேக வேகமா அரண்மனைக்குள்ளார நுழைஞ்சு ஐயசபையையும் வந்தடைஞ்சு மன்னரையும் வணங்கி நின்னாராம். அரசே வணக்கம், நான் உங்ககிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்லணும் அப்படின்னு ஓடோடி வந்த காவலர்கள் என்னை தடுத்து நிறுத்தியும் கூட அவங்களோட தடைகளையும் மீறி ஓடோடி வந்துட்டேன். உங்கள்கிட்ட தான் முதல்ல இந்த நல்ல செய்தியை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ஓடோடி வந்துட்டேன். தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாராம். மன்னரோ வந்தவரை உத்து பார்த்தாராம். பிறகு உன்னை மன்னிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், ஒரு நல்ல செய்தி அப்படின்னு சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு ஆவலோட கேட்டாராம். அரசே, நேத்து சாயந்தரம் நான் நீங்க கட்டியிருந்த கோவிலுக்கு வந்து கடவுளை தரிசனம் பண்ணிட்டு போனேன். அன்னைக்கு சாயந்தரமே கடவுள் எனக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாராம். கடவுளை கண்ணால பார்த்த நான் ஆனந்தம் அடைஞ்சிட்டேன். அவர் என்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. இந்த நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டேன். அவரும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி முடிச்சாராம். அதை கேட்ட மன்னருக்கு ஆத்திர ஆத்திரமா வந்துச்சு. என்ன உளர்ற?
கடவுள் உனக்கு நேரடியா காட்சி கொடுத்தாரா? யாரை ஏமாத்த பார்க்கிற? இந்த நாட்டு மன்னரான என்கிட்டயே வந்து நீ பொய் சொல்றியா? எவ்வளவு தைரியம் இருக்கணும் உனக்கு அப்படின்னு ரொம்ப கோபத்தோட கேட்டாராம். உடனே வந்தவர், அரசே, நான் சொல்றதெல்லாம் உண்மை. கடவுளை நான் நேரடியா பார்த்தேன். உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ஓடோடி வந்தேன். நீங்க என்ன நம்புங்க, நான் பொய் சொல்லல அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட மன்னருக்கு கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு. நீ மீண்டும் மீண்டும் கடவுளை பார்த்தேன் அப்படின்னு என்கிட்ட பொய் சொல்லாத. இப்படி என்கிட்ட தொடர்ந்து பொய் சொல்லிட்டே இருந்தீன்னா உனக்கு தண்டனை கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாரும். அகை கேட்ட வந்தவரும், அரசே, சத்தியமா நான் கடவுளை பார்த்தேன். நான் பொய் சொல்லல. ஆனா நீங்க தான் நான் சொல்றது பொய் அப்படிங்கிறீங்க. கடவுளை நேர்ல பார்த்ததுக்கு ஒருவேளை எனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னா அந்த தண்டனையை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த மனுஷனை கொஞ்சம் கூட நம்பாம ரொம்ப கோவத்தோட, இதோ பாரு, நீ துணிச்சலோட வந்து என்கிட்ட பொய் சொல்லிட்டே, அதுவும் கடவுளை பார்த்தேன்னு பொய் சொல்லிட்ட, இது மன்னிக்க முடியாத குற்றம். யாரங்க இவனை இப்பவே இழுத்துட்டு போய் சிறையில அடைங்க அப்படின்னு உத்தரவிட்டாராம். மன்னர் இவ்வாறு கோபத்தோட சொன்னதும் வந்தவர் நடுங்கியே போயிட்டாரு. அந்த சமயம் இதையெல்லாமே பார்த்துட்டு இருந்த அமைச்சர் மன்னரிடம், அரசே, கொஞ்சம் பொறுங்க, இவருக்கு நம்ம உடனடியா தண்டனையெல்லாம் கொடுக்க வேண்டாம். உங்களது கோபம் நியாயமானதுதான். நீங்க பிரம்மாண்ட முறையில கோவில் எழுப்பி ரெண்டு வேளையும் பூஜை நடத்துறீங்க. இத்தனை சிறப்புகள் செஞ்ச உங்களுக்கு காட்சி தராத கடவுள் கோவில் சாமியை வணங்கச் சென்ற இவருக்கு காட்சி கொடுத்திருக்கிறாரா? நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. எனவே நீங்க இப்பவே கோயிலுக்கு போங்க. சாமி சிலையின் முன்னாடி மண்டியிட்டு கடவுளிடமே நியாயத்தை கேளுங்க. அதுக்கு பின்னாடி இவருக்கு தண்டனை கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு செய்யலாம் அப்படின்னு சொன்னாராம். அமைச்சரோட ஆலோசனையை மன்னரும் ஏத்துக்கிட்டாரு. வந்தவரையும் கூட்டிட்டு கோவிலுக்கும் போனாராம். சாமி சிலையின் முன்னாடி மண்டியிட்டபடி, இறைவா, என்ன சோதனை இது? நீ இந்த கோயில்ல இருக்கணும்னு நான் பெரும் முயற்சி எடுத்து பிரம்மாண்டமான முறையில கோயில் கட்டியிருக்கிறேன். ரெண்டு வேளையும் பூஜைகள் செய்யவும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். இத்தனை செஞ்சும் நீ எனக்கு காட்சியே கொடுக்கல. இதோ என் பக்கத்துல இருக்கிற இவர் உன்னை பார்த்ததா சொல்றாரு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்குது? இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இப்ப இங்க வந்திருக்கிறேன். நீங்களே எனக்கு முன்னாடி வந்து இந்த குழப்பத்தை நீக்கணும் அப்படின்னு மன்றாடினாராம். மன்னரோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்ட கடவுளும் உடனே காட்சி கொடுத்தாராம். கடவுளை கண்ட மன்னரும் ஆனந்தம் அடைஞ்சாராம். மன்னரே, இவருக்கு நான் காட்சி கொடுத்தது உண்மைதான். கோவில் கட்டின உனக்கு காட்சி கொடுக்காம இவருக்கு மட்டும் எதுக்காக காட்சி கொடுத்தேன் தெரியுமா? காரணத்தை நீ கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உடனே மன்னர் ஆர்வத்தோட கடவுளை பார்த்து கடவுள் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பார்த்துட்டே இருந்தாராம். கடவுள், மன்னா, நான் சொல்றத நல்லா கேள். இந்த கோயில் கட்டுமான பணியின் போது ஏராளமான வேலையாட்கள் வேலை செஞ்சாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இதோ இவர் அவங்களுக்கெல்லாம் நீர்மோர் வழங்கி தினமுமே அவங்களோட தாகத்தை தீர்த்து வச்சாரு.
கடுமையான வெயில்ல வேலை செஞ்சு வந்த அந்த தொழிலாளர்கள் எல்லாமே இவர் கொடுத்த நீர்மோரை பருகி தங்களோட வாயால வாழ்த்துவாங்க. ஒரு நாள் 2 நாட்கள் இல்ல, இவரோட கஷ்டத்திலையும் கோவிலோட கட்டட பணிகள் முடிகிற வரையிலும் இடைவிடாத அந்த பணியை செஞ்சுட்டே வந்தாரு. எல்லாருமே இவரை வாழ்த்துனாங்க. அவங்களோட வாழ்த்து குரல் என்னோட காதுலையும் விழுந்துச்சு. நானும் இவருக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இவர் முன்னாடி காட்சியும் கொடுத்தேன். என்ன வரம் வேணும்னு கேட்டேன். அப்போது கூட தனக்குன்னு எதுவும் கேட்காம நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்டாரு. இந்த தன்னலமற்ற சேவைதான் எனக்கு இவரிடம் ரொம்ப பிடிச்சது. அதை பாராட்டும் விதமாகத்தான் நான் இவருக்கு காட்சியளித்தேன் அப்படின்னு சொன்ன கடவுளும் மறைஞ்சு போயிட்டாராம். விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட மன்னரும் அவரை அரண்மனை குழைச்சிட்டு போய் சகல விதமான மரியாதையும் கொடுத்தாராம். தன்னலம் இல்லாம நீங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவங்க நீ நல்லா இரு சாமி அப்படின்னு சொல்ற வாழ்த்து குரல் அந்த கடவுளோட காதுக்கே நிச்சயமா போய் சேரும். கடவுள் தூண்லையும் இருப்பாரு, துரும்புலையும் இருப்பாரு, உங்க பக்கத்திலையும் இருப்பாரு, உங்க எதிரிலையும் இருப்பாரு, உங்களுக்குள்ளாரையும் இருப்பாரு, உங்க எதிரில் உள்ள உயிரினத்திலையும் இருப்பாரு. நாம தான் கடவுளை சரியா புரிஞ்சுக்கிறதே இல்ல. கடவுளுக்குன்னு ஒரு ரூபம் கொடுத்து வச்சிருக்கிறோம். கடவுள் கோயில்ல மட்டும்தான் இருப்பாரு, வெளியே வரமாட்டாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கிறோம். ஆனா கடவுள் எந்த ரூபத்துல வேணா காட்சி அளிப்பாரு, நாம தான் புரிஞ்சுக்கிறது இல்ல. கடவுள் எப்போ எந்த ரூபத்துல உங்களை தேடி வருவாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதனால எல்லாத்துக்கிட்டையும் அன்பான வார்த்தைகளை பேசுவோம். ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் பார்க்காம எல்லா உயிர்களிடத்தும் அன்பான நல்ல வார்த்தைகளையே பேசுவோம். ஏன்னா அன்புக்கு அந்த கடவுளே அடிமைதான். இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.